நான் சொன்னேன்னா நீங்க உடனே அவனை அடையாளம் கண்டுபிடிப்பீங்க. ஆனா நீங்க அடையாளம் கண்டுபிடிக்கிறது வேற, நான் சொல்ற பேர் வேற. நெப்போலியன். நான் சொல்றது மாவீரன் நெப்போலியன். Very powerful man. அதனால தான் அதுக்கு அந்த பேரை வச்சிருக்காங்க போல. எனக்கு இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ்ல பெண்களை பார்த்தால் சந்தோஷம். ஏனால் நெப்போலியன் என்று பேசினாலே அது மாவீரன் நெப்போலியனை பற்றி மட்டும்தான் இருக்க வேண்டும் என்றால் அந்த கூட்டத்தில் பெண்கள் இருக்க வேண்டும். அதனால் நான் அவர்களை முன்வைத்து இந்த வார்த்தையை சொல்ல எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த லீடர் என்ன லீடருங்க அவன். நான் போயிருந்தேங்க, பிரான்ஸ் போயிருந்தேன். 4 அடிங்க, 9th standard பாய் மாதிரி இருக்கிற அவனுடைய ட்ரெஸ் வந்து அந்த வெர்சைல் அவனுடைய அரண்மனைக்குள்ள இருந்தது. என்ன லீடர்ஷிப்! ஒரு போர் வீரனாக, அதுவும் அந்த தாய்நாட்டுக்குரியவன் இல்லை அவன், ஒரு போர் வீரனாக ஜாயின் பண்றாங்க. 17 வயசுல, 25 26 வயசுல அவன் வந்து அந்த நாட்டுக்கு பேரரசன். என்ன குவாலிட்டி இருந்ததுங்க அவன்கிட்ட, என்ன அலர்ட் தெரியுமா அவன்? Is very alert, very alert. நீங்க யூடியூப்ல பார்க்கலாம். நான் எப்பவுமே ஜனவரி 1 என் டைரியை எடுத்து நான் ஃபர்ஸ்ட் எழுதுறது அவன் சொன்ன வாசகம் தான். அவன் எனக்கு சொல்லிட்டு போன வாசகம். முடிந்தால் அதை உங்களுக்கு புரிந்தால் நீங்களும் அதை எடுத்துக்கொள்ளுங்கள். அவனுக்கு நீச்சல் தெரியாது. நீச்சல் தெரியாதே, உனக்கு நீச்சல் கற்றுக்கொள்ளலாம் இல்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அவன் சொன்ன பதில்தான் என் டைரியின் முதல் வாசகம். நான் சுறாக்கள் இல்லாத ஆழ்கடலில் நீச்சல் பழகுவதில்லை. என்ன சொல்லுங்க இது, என்ன சொல்லுத? நீச்சல் தெரியாதுங்க, பழகணும். கடல்ல தான் பழகுவானா, ஆழ்கடல்ல தான் பழகுவானா. பழகும் போது சொரா இருக்கணுமா? எப்பா சொல். அவன் அப்படிதான் வாழ்ந்தான். நான் போயிருந்தேன், அவனுடைய சமாதியை பார்க்க போயிருந்தேன். சீன் நதிக்கரையில் நான் புதைக்கப்பட வேண்டும் என்று சொன்னான். சீன் நதிக்கரை அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். போயிருந்தேன். நேரா போய் பார்த்தா பெரிய பியானோ மாதிரி வச்சிருக்கிறான் அவனுடைய அஸ்தியை. பார்த்துட்டு மேல போய் பார்த்தேன், கீழே போய் பார்க்கணும்னா கீழே போய் கூப்பிட்டுட்டு போனாங்க. போய் பார்த்தேன். நான் சொன்னேன், கீழே இவ்வளோ பிரம்மாண்டமா தெரியுதே, ஏன் முதல்ல மேலே கூட்டிட்டு போய் கீழே கூப்பிட்டு வந்தீங்கன்னு. அதுக்கு அந்த கைட் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எங்கள் தலைவனை, எங்கள் நாட்டின் பேரரசனை நீங்கள் சமாதி நிலையில் பார்க்க வேண்டும் என்றாலும் முதலில் தலை வணங்கித்தான் பார்க்க வேண்டும், பிறகு நேராக பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னார். லீடர்ஷிப்புங்க. ஒரு மனதிலே நான் சொல்கிறேன், இதோ உங்களுடைய முருகானந்தம் டிஸ்ட்ரிக்ட் கவர்னராக இருக்கிறார். எனக்கு தெரியாது, நான் எப்பவுமே சொல்றது வழக்கம், எலெக்ஷனுக்கு எவ்வளோ செலவு பண்றீங்க? எப்பா, அதுவும் கவர்னர் எலெக்ஷனுக்கு. இங்க எப்படின்னு எனக்கு தெரியாதுங்க.
ஏங்க, தமிழ்நாட்டில் நின்று இருந்தீங்கன்னா இன்னைக்கு நடராஜன் சார் மாதிரி சுற்றுலாத்துறை கிடைச்சிருக்கும். எவ்வளோ செலவுங்க எப்பப்பா. ஆனா என்ன தெரியுமா, பொலிட்டிஷியன்ஸ்க்கு உங்களுக்கு இருக்கிற வித்தியாசம், அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக செலவு செய்கிறார்கள், நீங்கள் சேவை செய்வதற்காக செலவு செய்கிறீர்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். உங்கள் தலைமைத்துவம், உங்களுடைய டிரைவ்னஸ், அதை நீங்க நெஞ்ச உயர்த்தி சொல்லலாங்க. கிட்னி அந்த டயாலிசிஸ், அது இன்னைக்கு சோசியல் ஒர்க்கா பண்றது ரோட்டரி மட்டும்தாங்க. சோசியல் ஒர்க்கா பண்ண முடியாதுங்க அதை, டிஸ்ட்ரிக்ட் அது மட்டும்தான். அதே மாதிரி போலியோ இன்னைக்கு இல்லாம இருக்கணும், அது உங்களால் மட்டும்தான். ஹேட்ஸ் ஆஃப் you, உங்களால் மட்டும்தான் அது முடிந்திருக்கிறது. உங்களால் செய்ய முடிந்த காரியங்கள் இன்னும் நிறைய இருக்கின்றன. நீங்க ப்ராஜெக்ட் போடும் பொழுது லீடர்ஷிப் நல்லா இருந்துச்சுன்னா ப்ராஜெக்ட் இப்படிதான் வரும், காலம் உங்களை பேசும். அந்த மாதிரியான ப்ராஜெக்ட் போடுங்க. ஆனால் எல்லோருக்கும் மேடையில் வருவதற்கு ஆசையாக இருக்கிறது. என்னுடைய கிளாஸ்ல வந்து எல்லாரும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா யாருங்க செகண்ட் ரேங்க் வாங்குறது? எல்லாரும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வர முடியாது, எல்லோரும் மேடைக்கு வர முடியாது. சில பேர் வேறாக இருக்கணும், சில பேர் காய் கனியாக இருக்கலாம், சில பேர் மலர் இலை தழை கிளையாக இருக்கலாம், சிலர் வேறாகத்தான் இருக்க வேண்டும். வேர் பூமிக்கு வெளியில் வராது, வேர் உள்ளேதான் இருக்கும். உள்ளே இருந்தால்தான் அது மரம். எல்லா வேர்களும் வெளியில் வந்து விசாரிக்க தொடங்கிவிட்டால் வாழ்க்கை இல்லை. அதனால் அச்சப்படாமல் சொல்லுங்கள். சேவை என்பது எது? உலகத்தில் எவன் மிகப்பெரியவன் தெரியுமா? நான் தமிழ் படிச்சவங்க. உலகத்திலேயே மிக உயர்ந்த மொழிங்க தமிழ். நான் சும்மா சொல்லலைங்க, மிக உன்னதமான மொழி தமிழ் மொழி. ஆங்கிலத்தில் பேசினால் அழகாகத்தான் இருக்கும், ஆனால் தமிழில் பேசினால் உயிர் இனிக்கும்ங்க. உயிருக்குள்ள இனிக்கும் அந்த தமிழ். யார் ரொம்ப பெரியவங்கன்னு சொல்லிட்டு அவ்வையிடத்தில் கேட்டார்கள். எல்லோரும் சொல்கிறார்கள் அவ்வை என்பவள் பாட்டின்னு. கிடையாது, சின்ன பொண்ணு. அவ சின்ன பொண்ணு. ஏன் அவளை கிழவின்னு சொன்னாங்க தெரியுமா? சின்ன வயசுல அதியமானோட அவ ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்தா. அப்படி சின்ன பொண்ணும் ஒரு ஆணும் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களை சொன்னான். ரொம்ப பெரிய விஷயங்களை சொல்லணும்னா நமக்கு வயசாகி போயிடணும் அப்படிங்கறதுனால கிழவி ஆக்கிட்டாங்க அவளை. சின்ன பொண்ணு அவ. அவகிட்ட கேட்டாங்க எது பெருசு? அவ சொன்னா இந்த உலகம் தான் பெருசு. அப்ப கேள்வி கேட்டாங்க, அப்ப உலகத்தை படைச்சவன் அதை விட பெருசு இல்ல, அப்ப படைச்சவன் தான் பெரியவனா? அவ்வை சொன்னா பாருங்க, பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் திருமால் உந்தியில் பிறந்தோன், திருமால் அலைக்கடல் துயின்றோன், அலைக்கடல் சிறுமுனி கலசத்துள் அடக்கம், சிறுமுனி கலசமோ புவியில் சிறுமண், புவியோ அரவினுக்கு ஒரு தலைபாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையவள் ஈசனுள் ஒடுக்கம், ஈசன் தொண்டருள் ஒடுக்கம், தொண்டரின் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ. தொண்டு பெருசுங்கிறாங்க. சாமி வந்து உக்காந்துக்குமா, தொண்டு எங்க இருக்குதோ அங்க சாமி வந்து உக்காந்துக்குமா. தொண்டன் தான் பெரியவன், தொண்டு செய்பவன் தான் தலைவன். நான் சொல்கிறேன், நல்ல தொண்டனாக இல்லாமல் ஒருவன் நல்ல தலைவனாக இருக்கவே முடியாது.
அதிகாரத்தால் எதுவும் சாதிக்க முடியாது. பேரன்பு கொண்டவன் தலைவன் என்பவன். எனக்கு அடுத்த ரொம்ப பெரிய தலைவன்னா தலைவன் அவன் தான் தலைவன். இந்த மாதிரி ரொம்ப பிடித்தமான இன்னொரு தலைவன் யார் தெரியுமா? ஜீசஸ் கிரைஸ்ட். ரொம்ப பிடிக்குங்க எனக்கு அந்த மனிதரை. கடவுள், கடவுளினுடைய மெசேஞ்சர், எல்லாவற்றையும் கடந்து நான் அந்த தலைவனை பார்க்கிறேன். ஒரு தலைவன் வந்து நின்றால் அவன் எல்லோருடைய ஆன்மாவும் வந்து மண்டியிடணுங்க அவங்க முன்னால. ஆன்மா மண்டியிடக்கூடிய ஒரு தலைவன். என்ன குவாலிட்டி தெரியுமா? நம் எல்லோரிடத்திலும் அந்த குவாலிட்டி இருக்கணுமா? ரெண்டு சொற்களால் அதை நான் சொல்றேன். ஆசீர்வாதம் இருந்தால் புரிந்து கொள்ளுங்கள். ஆசீர்வாதம் இருந்தால் புரியும், இல்லைன்னா புரியாது. கொஞ்சம் லேட்டா புரியும், அதுக்குள்ள வாழ்க்கை வீணா போயிடும். சொல்ற சொல் புரியணும். பாருங்க, ஜீசஸ் கிரைஸ்ட் யாருன்னா பைபிளை முழுக்க வாசிச்சு பாருங்களேன். என்ன குவாலிட்டி தெரியுமா லீடர்ஷிப்க்கு? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. லீடருங்கிறவன் எல்லாரையும் பின்னால விட்டுட்டு முன்னால நடக்கிறானே அவன் மட்டும் லீடர் இல்ல. எல்லாரையும் முன்னால விட்டுட்டு சரியா போறாங்களான்னு பின்னால நின்னு பாக்குறான் பாருங்க, அவனும் தலைவன் தான். Good shepherd, good shepherd is a good leader. Good leader. நான் தான் முன்னால வர வேண்டும் என்று நினைப்பவன் லீடர் கிடையாது. என் சுவடுகளை பின்பற்று என்று சொல்லுபவன் இல்லை லீடர். அவர்கள் ஸ்டெப் சரியாக போகிறதா என்று பார்த்து பார்த்து அவர்களை வழிபடுத்துகின்றவன் லீடர். என்ன தெரியுமா குவாலிட்டி? ஜீசஸ் கிரைஸ்டனுடைய குவாலிட்டி என்ன தெரியுமா? நீங்க மதம், சர்ச்சு, வழிபாடு, பைபிள் எல்லாத்தையும் மறந்துருங்க. ரீசரக்ஷன் அது எல்லாத்தையும் மறந்துருங்க. உங்க மனசுக்குள்ள ஆழமா போக வேண்டிய ஒரு குவாலிட்டி உங்ககிட்ட இருந்தா உங்ககிட்ட அது வந்துருச்சுன்னு அர்த்தம். வராது, கஷ்டம். இன்னிலேருந்து ட்ரை பண்ணுங்க, இந்த வினாடியிலேருந்து ட்ரை பண்ணுங்க. He is the leader. Why? He is having the quality of the mankind. What is the quality? He is a man of no mood. Mood அப்படிங்கறத ஒண்ணு கிடையாதாங்க அவருக்கு. எதுவுமே அவருடைய மூடை நீங்க கெடுக்கவும் முடியாது, மாத்தவும் முடியாதான். நம்மளை எவ்வளவு சீக்கிரமா மாத்த முடியும் தெரியுமா? ஒருத்தன் நாயோட வாக்கிங் போயிட்டே இருந்தான். முன்னால வந்தவன் கேட்டான், என்ன நாயோட வாக்கிங்கா? ஏன் எப்படி தெரியுது? ஏன் சார் நீங்க டென்ஷன் ஆகுறீங்க? நான் உங்ககிட்ட கேட்கலையே, நாய்கிட்ட கேட்டேன். முடிஞ்சு போச்சா? அந்த நாய் சாயந்தரம் வரைக்கும் கடிச்சுக்கிட்டே இருக்கும் நம்மள. மூடு இப்படி கெடுத்துடுறாங்களே. என்ன மேடம் நல்லா பேசுவீங்கன்னு பார்த்தா சுமாரா பேசுனீங்க, முடிஞ்சு போச்சு சாயந்தரம் வரைக்கும் என் மூடு. மூடு இப்படி கெட்டுருதே. யார் தெரியுமா தலைவன்? மூடே கிடையாதுங்க. அதனால் தான் ஆன்மா வந்தால் அவனிடத்தில் மண்டி. நான் ஒண்ணு கேட்கிறேன், ஏன் கொடைக்கானலை செலக்ட் பண்ணீங்க?
கன்வென்ஷனுக்கு? ஏன் வத்தல குண்டு நல்லா தானே இருக்குது? ஏன் திண்டுக்கலுக்கு என்ன குறை? ஏன்? ஏன்னா மலை மலை அப்படின்னா ரெண்டு பாயிண்ட். ஒன்று, அது குளிர்ச்சியானது. இரண்டு, அது அமைதியாக இருக்கிறது. ஒண்ணும் இல்லைங்க, நாமும் குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் இருந்தால் எல்லோரும் நம்மை நோக்கி வருவார்கள். அவ்வளவுதான். ஆழமான ஒரு சொல் சொல்கிறேன். ஒரு நாள் ஆட்டோல எனக்கு இந்த சொல் ரொம்ப பிடிக்குங்க. உங்கள எத்தனை பேருக்கு அந்த சொல் பிடிக்கும்னு தெரியல. எனக்கு வெறுப்பான சொல் மட்டும்தான் வந்து உடனே தொடுது. ஆழமான புத்தி சார்ந்த சொல் தொடுறது இல்லை, நம்மளை கடந்து போயிடுறோம். பாருங்களேன், இன்னிலிருந்து இன்னொரு ஒரு சொல்லையும் உங்க டைரியில எழுதி வச்சுக்கோங்க. தலைவன் அப்படின்னா யாருன்னா குரு. குரு அவன் வழி காட்டுவான், வாழ்ந்து காட்டுவான். குரு. ஆட்டோ பின்னால் எழுதி இருந்துச்சுங்க ஒரு சொல், எனக்கு ஆடி போயிட்டேன் நான் அந்த சொல்ல கேட்டு. முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க. அடங்கிய மனமே குரு. மனசு அடங்கி இருந்தா அவன் தான் குரு. உங்க மனசு அடங்கி இருந்தா உங்களுக்கு அது குரு. உங்களுக்கு யார் குருனா யார் மனம் அடங்கி இருக்கிறார்களோ அவர்கள் குரு. மனம் அடங்கி இருக்க வேண்டும். என்ன என்ன ஏது ஏது என்ற அலைச்சலாக இருக்கக்கூடியவர்கள் தலைமை நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அல்ல, அவர்கள் வெறும் அதிகாரிகள், அதிகாரம் படைத்தவர்கள். அதிகாரத்தால் ஒன்றுமே சாதிக்க முடியாது என்பதற்குத்தான் நான் சிங்கக்கதையை சொன்னேன். அன்பினால் தான் சாதிக்க முடியும். யார் நல்ல தலைவன் என்றால் யாரிடத்தில் அன்பு பெருக்கெடுக்கிறதோ அவன் தலைவன். நான் இன்னைக்கு காலையில சன் டிவியில பேசினேன். நீங்க எல்லோரும் நேற்று மிக தாமதமாக தூங்கி இருப்பீர்கள், அதனால் காலையில் அதை நீங்கள் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. ஒரு விஷயம் சொன்னேன், அதுல எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. பறக்கிறது பிடிக்கும், அப்படி பிரம்மாண்டமா இருக்கிறது பிடிக்கும், விஸ்வரூபம் பிடிக்கும், எப்பவுமே பிடிக்கும். எங்க அப்பா சொன்னார் அந்த விஷயத்த, நீ உன்னை நீயே எவ்வளவு விஸ்வரூபம் எடுத்து நில் என்றால் உன் விதியை படைக்கின்ற இறைவன் கூட உன்னிடத்தில் வந்து கேட்க வேண்டும், சொல் பக்தனே உன் விதியை நான் எப்படி எழுத. அப்படி நிக்கணுமா? அப்பா சொல்லி கொடுத்தார் எனக்கு. அது ஒரு உருது கவிதை இருக்கிறது, அதை நான் பல மேடைகளில் சொல்லி இருக்கிறேன். खुदी को कर बुलंद इतना हर तकदीर से पहले खुदा अपने बंदे से खुद पूछे बता तेरी रजा क्या है. இது அப்பா சொன்னது. ஒரு நுட்பமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு தலைவனை எப்படி அடையாளம் காண்பது என்று சொல்கிறேன். யார் தலைவன்? வாய்ப்பு கிடைப்பதனால் அதிகார நாற்காலியில் உட்கார்ந்திருக்கின்றவர்கள் அதிகாரிகள். யார் தலைவன் தெரியுமா? விஸ்வரூபம் எடுக்கின்றவன் தலைவன்.
கோயம்புத்தூர் எழுத்துலக சிம்மம் ஜெயகாந்தன் ஒரு முறை பேச வர்றார். நான் அந்த மீட்டிங்ல இல்ல, யூடியூப்ல தான் கேட்டேன். நீங்களும் யூடியூப்ல கோயம்புத்தூர் பாரதி விழா ஜெயகாந்தன் போட்டா இந்த பேச்சு வரும். கொஞ்சம் கேளுங்க அந்த பேச்ச. என்ன பேச்சுங்க, மனசு அறுத்து அறுத்து உள்ள போய்கிட்டே இருக்குங்க. புத்தியின் தளத்தில் ஏறிக்கொண்டே இருக்கிறது பேச்சு. ஒரு நோட்ஸ் இல்லாம பேசுறான் மனுஷன். அந்த மனிதரை அறிமுகம் செய்த பொழுது அந்த எம்சி ஒரு வார்த்தை சொன்னாருங்க. நான் உங்களுக்கு மறுபடியும் பிரார்த்தித்து, இறைவனை பிரார்த்தித்து இந்த சொல்லை சொல்கிறேன். உங்கள் மனசுக்குள்ள அது போயிடணும். இந்த பிரார்த்தனையோடு சொல்றேன். எம்சி சொன்னார், இப்பொழுது ஜெயகாந்தன் மேடையில் பேச வருவார், பாரதியை பற்றி பேசுவார், தன் விஸ்வரூபத்தை காட்டுவார் அப்படின்னார் எம்சி. மேல ஏறிச்சிங்க, நின்னாரு. நண்பர் சொன்னார், ரொம்ப ஆழமா கவனிங்க, புரிந்தவர்கள் அலர்ட் ஆயிருவீங்க. நண்பர் சொன்னார், நான் பாரதியை பற்றி பேசுவேன், விஸ்வரூபம் காட்டுவேன் என்று. விஸ்வரூபம் என்பது நான் காட்டுவதல்ல, நீங்கள் காண்பது என்று சொன்னார். விஸ்வரூபத்தை காட்ட முடியாதுங்க. நீங்க 1000 வந்து இங்க சத்தம் போடுங்க, 1000 பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் கொடுங்க, ஏற்கனவே அது இருக்குது, அதுதானே கொண்டு வந்து போடுறீங்க. புதுசா என்ன சொல்ற? உனக்குள் ஒரு விஸ்வரூபம் இருக்கிறது, அது என் பார்வைக்கு மட்டும் தெரிகிறதா? I will be your follower. ஏங்க கீதை சொன்னான் கிருஷ்ணன். கிருஷ்ணன் தானே விஸ்வரூபம் எடுத்து சொன்னான். நம்ம படத்துல பார்க்கல, கர்ணன் படத்துல இந்திய தொலைக்காட்சிகளிலேயே முதல் முறையாக வந்துச்சே, இப்போ பார்க்கல நாம. அப்படி எடுத்து விஸ்வரூபத்தை காட்டினானே. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அப்படி விஸ்வரூபம் எடுத்து ஒருவேளை கிருஷ்ணன் கீதை சொல்லி இருந்தால் குருக்ஷேத்திரம் நடந்திருக்காது. எல்லாரும் கேட்டிருப்பாங்கல்ல. அவன் சொன்னது அர்ஜுனனுக்கு மட்டும்தான். அந்த வார்த்தைகள் சொல்ல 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 5 அடி 5.5 அடி உயரம் உள்ள கிருஷ்ணன் அவனுக்கு 50,000 அடி போல் தெரிந்தான். அது தெரிந்தது ஸ்தூலம் அல்ல, அவன் சொன்ன வார்த்தையின் சத்தியத்தால் அவன் விஸ்வரூபம் எடுத்தான். விஸ்வரூபம் என்பது வார்த்தையின் சத்தியத்தால் வருவது, செயல்பாடுகளின் சத்தியத்தால் வருவது. அது அதிகாரத்தாலும் ஆடம்பரத்தாலும் நான் இவ்வளவு செய்கிறேன் பார் என்று அடுத்தவர்களுக்கு காட்டுவதாலும் வருவதல்ல. அப்படி காட்டாமல் அடங்கி இருக்கும் மனதோடு நம்மை வழிபடுத்தக்கூடிய குரு யார் என்று பாருங்கள். அந்த தலைமை உங்களுக்கு கிடைத்தால் நீங்கள் பாக்கியவான்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு 5 நிமிடம் உண்டு. 5 நிமிடத்தில் நான் என் கடமையை முடிக்கிறேன். என்ன காரணம்னா, நான் ஆல் இண்டியா ரேடியோல வேலை செஞ்சவ 11 வருஷம். ஆல் இண்டியா ரேடியோ சென்னை வானொலி நிலையம் அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா, இத்துடன் இந்த ஒளிபரப்பு முடிவடைகிறது, வணக்கம் அப்படின்னு முடிக்கணும். கரெக்டா முடிக்கணும். ஒரு செகண்ட் கூட தாண்டக்கூடாது. ஒரு செகண்ட் கூட தாண்டாது. ஆளை கடத்துறவனை கூட மன்னிச்சிடலாம்.
நேரத்தை கடத்துறவனை மன்னிக்க முடியும். நீங்க ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நேரத்தை நல்லா மெயின்டைன் பண்ணிட்டே வரீங்க. காலம் பொன் போன்றது அல்ல. பொன்னை இழந்தால் சம்பாதித்துக் கொள்ளலாம். காலம் உயிர் போன்றது, இழந்தால் சம்பாதிக்க முடியாது. வேதத்தில் இறைவன் சொல்லுகிறான், நான் காலமாக இருக்கிறேன், என்னை யாரும் குறை சொல்லாதீர்கள். ஆக காலத்தின் அருமை தெரிந்து நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். மலை மேலே ஏறி வந்துட்டு இருந்தேன், நீங்களும் பார்த்திருப்பீர்கள். எத்தனை பேர் குரங்குக்கு பொறி போட்டீங்க? எத்தனை பேர் உங்க கையில இருக்கிற பழத்தை குரங்கு கொடுத்தீங்க? நிறைய பேர் கொடுத்திருப்பீங்க. ஏன்னா அன்பு. ஒருத்தர் சொன்னாருங்க, மலை ஏறுகின்ற பொழுது, சுற்றுலா இடங்களுக்கு போகின்ற பொழுது குரங்குகளுக்கு எதையும் கொடுக்காதீர்கள். ஏன் என்றால் குரங்குகளின் இயற்கை இயல்பு மாறி போகிறது. அவை மரம் ஏறுவதோ தானாக உழைத்து பழம் பறித்து சாப்பிடுவதோ தெரியாமல் மனிதர்களைப் போல சுற்றுலாக்களின் முன்னால் அவர்கள் கையேந்தி பிச்சை எடுக்கிறார்கள். பார்த்திருக்கிறீர்களா? நாம் அன்பு என்கின்ற பெயரிலே செய்யக்கூடியது எல்லாம் பல நேரங்களில் அநியாயமாக இருக்கிறது. இதை ஒரு தலைவன் சொல்லி தர வேண்டாமா? யாரோ சொல்லி தந்தா தானே தெரியுது. ரொம்ப பசியோட ஒருத்தன் வந்தான். ஒரு ஆள் வேர்க்கடலை சாப்பிட்டே இருந்தாரு. மயங்கி விழற மாதிரி இருந்தான். கைப்பிடிச்சு உட்கார வச்சாரு. பசியான்னு கேட்டார். ஆமா, நான் ஒரு பிடி கடலை கொடுத்தார். கடலை சாப்பிட்டு அவரை பார்த்தான். ரொம்ப நன்றி, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா என்றான். தண்ணீர் அதோ பைப்ல வருது, போய் குடிச்சுக்கோன்னார் அவர். தண்ணீரையும் எடுத்து கொடுக்காம முட்டாள். பசிக்கு சோறிடுதல் புண்ணியம், அவனை சோம்பேறி ஆக்காமல் பார்த்து கொள்ளுதல் டபுள் புண்ணியம். ரொம்ப உறுதியா இருக்கணும் நாம இந்த விஷயங்கள்ல. பல நேரங்கள்ல நமக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. அன்பு என்கின்ற பெயரினால் இதுதான் சேவை என்கின்ற நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு சமூகமும் தன் கடமையை சரியாக செய்கின்ற பொழுது சேவைக்கு வேலையே இருக்காதுங்க. கடமை தவறுகின்ற சமூகத்திற்கு தானே சேவை தேவைப்படுகிறது. யோசித்து பார்த்தால் ஒரு பேருண்மை தெரிகிறது. கடமையை செய்தல், கடமையை செய்தல் என்பது என்ன? நான் இந்த ஒரு செய்தியோடு நிறைவு செய்கிறேன். எது தொண்டு? மிகப்பெரிய சமூக தொண்டு தெரியும். என்ன தெரியுமா? ஒருத்தன் யோகா பண்ணிட்டே இருந்தானா. அவன் நேரா அந்த குரு கிட்ட கேட்டான், சுவாமிஜி நான் யோகா செஞ்சா சந்தோஷமா இருப்பேனா? சுவாமிஜி சொன்னார், நீ கரெக்டா யோகா பண்றன்னா உன்னை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பாங்க. இவ்வளவுதான். யோகம் என்பது வேறு ஒன்றும் இல்லை, கடமையை செய்வது. தியானம் என்பது வேறு ஒன்றும் இல்லை, கவனத்தை சிதறடிக்காமல் அந்த வேலையில் முழுமையாக இருப்பது. இப்ப கூட நான் பேசிட்டு இருக்கிறேன், நான் பேசுறதை கேட்காம நிறைய பேர் வீடியோ பிடிச்சிட்டு இருக்காங்க யாருக்காவது போட்டு காட்டுறதுக்கு.
பேச்சை முழுமையாக கேட்டல். அந்த வினாடியில வேதாத்திரி மகரிஷி சொல்கிறார், தியானம் என்பது நீ சமைக்கின்ற பொழுது உப்பை போடுகிறாயா, உப்பை போடுகின்ற பொழுது இருக்கும் உன் மனநிலைக்கு பெயர் தான் தியானம். இதை விட என்னங்க விளக்கம்? புரிந்தவர்கள் பாக்கியசாலிகள். அந்த வினாடியில கவனம் சிதறினால் உணவு கெட்டு போகும், அளவு மாறி போகும். அந்த கடமையை செய்தல். நான் ஒரு செய்தியோடு நிறைவு செய்கிறேன். சமீபத்தில் சில விஷயங்கள் படித்தேன். எது ரொம்ப ஆழமா இருக்குமோ மனசுல, எது ரொம்ப ஆத்மாவை தாக்குமோ அதை நான் சொல்வது வழக்கம். பர்வீன் சுல்தானா பேசுறேன்னா கேமரா ஒண்ணு இருக்குல்ல மைண்ட்ல, அதை ஆன் பண்ணுங்க. பல நேரங்களில் நம்ம அந்த கேமராவை ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம். அதான் வாழ்க்கையில முன்னேறாம இருக்கிறோம். எவனோ ஒருத்தன் கற்பனையில காட்டியதை மட்டும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம் கற்பனைக்கு இடமில்லாமல் போய்விட்டது. கற்பனைக்கு இடமில்லாமல் போகின்ற சமூகம், அவங்க சொன்ன மாதிரி குட்டை நீர்தான். கற்பனை வளர வேண்டும். Imagination is more than knowledge. Einstein சொன்னது. கற்பனை உங்க மைண்ட்ல ஒண்ணு இருக்கு, ஆன் பண்ணுங்க, கேமரா ஆன் பண்ணுங்க. இப்ப நான் தெரியக்கூடாது, உங்க கேமரா தான் ஆன்ல இருக்கணும். 2 நிமிஷம். ஒரு பொட்டல் காடு, பொட்டல் காடு, ஓரத்தில் ஒரு மரம், அதை தாண்டி ஒரு காடு. பொட்டல் நிலம், ஒற்றை மரம், அதை தாண்டி காடு. ஒரு மான் ஓடிக்கொண்டிருக்கிறது. தட்டு தடுமாறி ஓடுகிறது மான், பதட்டத்தோடு ஓடுகிறது மான், அப்பப்ப திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு ஓடுகிறது மான். கேமராவை கொஞ்சம் திருப்புறோம், எதை பார்க்குதுன்னு. அங்கே ஒரு வேடன் அம்பை குறி வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த மானை குறி வைத்துக் கொண்டிருக்கிறான் ஒரு வேடன். அதிலே அகப்பட்டு விடக் கூடாது என்று பதறி பதறி ஓடுகின்ற மான் அந்த ஒற்றை மர நிழலில் கொஞ்சம் ஆசுவாசப்படுவதற்காக நிற்கிறது. அதன் கால்கள் விதிர் விதிர்த்து கொண்டிருக்கின்றன. இதோ கொஞ்ச நேரத்தில் காட்டிற்குள் நுழைந்து விட்டால் வேடனிடமிருந்து தப்பித்து விடலாம் என்று காட்டை பார்க்கிறது. காடு தீப்பிடித்து எரிகிறது. என்ன செய்வது என்ற பயத்தோடு திரும்பி பார்க்கிறது. அப்பொழுது காட்டிலிருந்து புறப்பட்டு வந்த ஒரு புலி மானை பார்த்து கொண்டு நிற்கிறது. என்ன செய்வது என்று தெரியாமல் இந்த பக்கம் போகலாம் என்று இடது பக்கம் திரும்பினால் எந்த மிருகத்திற்கும் பிடிக்காத வானத்திலிருந்து பேர் இடி கேட்கிறது. அந்த வினாடியில் அது காலெல்லாம் நடுங்க யோசிக்கிறது. அதனால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவில்லை. காரணம், அது பிரசவ வலியில் இருக்கிறது. இவ்வளவு சூழல். அப்பொழுது அது தன் ஆன்மாவிடம் பேசுகிறது, நான் என்ன செய்ய? ஆன்மா அதனிடத்தில் கேட்கிறது, ஏ மானே, திரும்பி வேடனிடத்தில் போய் அடிபட்டு சாக போகிறாயா? எரிகின்ற காட்டிலே போய் சாக போகிறாயா? அல்லது புலிக்கு இரையாக போகிறாயா? அல்லது இடிக்கு சிதைய போகிறாயா? என்ன செய்ய போகிறாய்? எதுவும் செய்யாத. இப்பொழுது இந்த வினாடியில் இயற்கை உனக்கு ஒரு கடமையை கொடுத்திருக்கிறது.
அந்த கடமை இந்த குட்டியை ஈனுவது, அதை மட்டும் செய் என்று ஆன்மா கட்டளையிடுகிறது. அந்த ஆன்மாவின் கட்டளைக்கு அடிபணிந்த அந்த மான் எல்லா பேராபத்துகளையும் மறந்துவிட்டு குட்டியை ஈனுவதில் தன்னுடைய கவனத்தை செலுத்துகிறது. குட்டி ஈனக்கூடிய அந்த சூழலை வேடன் பார்க்கிறான். குட்டி இதோ பிறந்துவிட போகிறது என்கின்ற நிலையில் வேடன் கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி பார்க்கிறான். அங்கே ஒரு புலி நிற்கிறது. இந்த பிரசவ வாடைக்கு புலி வந்துவிடக் கூடாதே என்று மனம் ஏதோ ஒன்று செய்ய தன் அம்பை சரியாக புலியிடத்தில் திருப்புகிறான் வேடன். புலியை அடிக்கிறான். தன் மீது அம்பு பாய்ந்த போது தன்னை அடித்த வேடனை துரத்துகிறது புலி. ரெண்டு ஆபத்து காலி. இடி இடித்ததில்லையா? அந்த வினாடியில் பெருமழையாக பெய்து காட்டிலே இருக்கக்கூடிய தீ அணைகிறது. இது கதை. சொல்லும் நீதி என்ன தெரியுமா? நீ உன் கடமையை முழுமையாக செய்தால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பேராபத்துகளை இயற்கை பார்த்து கொள்ளும் என்கின்ற ஆழம். நம் மனம்தான் நமக்கு குரு, நம் மனம்தான் நமக்கு தலைமை. இந்த தலைமை சரியாக இருந்தால் சுற்றுச்சூழலும் சமூக தொண்டும் மிக சீரிய அளவில் இருக்கும். நல்ல தலைவர்களை உங்கள் மனதை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அதுதான் நமக்கான ஆசீர்வாதம் என்று சொல்லிவிட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.